Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Camco power tiller, V S T power tiller இரண்டுமே தனித்தனியாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு வண்டிக்குமே விலை தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. முதலாவதாக பார்க்குற வண்டி வந்து கேம்கோ பவர் டில்லருங்க. கேம்கோவில் பன்னெண்டு ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. இந்த பவர் டில்லருக்கு கேஜிவிலும் அவைலபிளாக இருக்குங்க. கேஜிவிலோட ஃபோட்டோ இந்த வீடியோவோட கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. வண்டியுடைய விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். இந்த கேம்கோ பவர் டில்லருக்கு மட்டும் கேட்குறாங்க, ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அடுத்ததாக பார்க்குற வண்டி வந்து விஎஸ்டி பவர் டில்லருங்க. விஎஸ்டியில் பதிமூணு ஹெச்பி வண்டி. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க. இந்த விஎஸ்டி பவர் டில்லருக்கு மட்டும் விலை ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இந்த வண்டிக்கும் கேஜிவில் அவைலபிளாக இருக்குங்க. கேஜிவிலோட ஃபோட்டோ வீடியோவோட கடைசியில் கொடுத்துருக்காங்க. இரண்டு வண்டிக்குமே விலை தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எந்த வண்டி தேவைப்படுதோ வீடியோ ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துட்டு அதன் பின்னர் நீங்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாங்க. இருக்கும் இடம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கல்லணை டேமுக்கு அருகில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.